இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க செய்ய போகிறது வெட்டுக்கிளி பக்கோடா. வாங்க பார்ப்போம். நம்மளாம் வந்து வெங்காயம் அதில் பக்கோடா போடுவோம், இல்லைன்னா காலிஃப்ளவரில் போடுவோம். இந்த அம்மா மட்டும் வெட்டுக்கிளியில் போட போகுது. சரி, ஐஸ் கட்டியை வச்சு கழுவுறாங்க போல். ஆமாம், கழுவுறாங்க. தண்ணி ஊற்றி கழுவிக்கிறாங்க. ஓகே, இந்த வெட்டுக்கிளி பார்க்கவே எனக்கு கொமட்டுது. சரி, தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. சரி, எடுத்து வச்சுப்போம், தனியாக நம்மளும் எடுத்து வச்சுப்போம். இதை பார்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணலாம் தாராளமாக. ஆனால் என்ன, நம்மளுக்கு நம்ம ஊரில் ஈஸியாக வெட்டுக்கிளி கிடைக்காது இந்த மாதிரி தின்றதுக்கு. என்ன அம்பாடி எம்புட்டு எண்ணெய் ஊற்றுது இந்த புள்ள. சரி, வெட்டுக்கிளி நல்லா பொரிச்சு எடுத்துக்குது, வறுக்கலை பொரிக்குது. என்னமோ இலையை தூக்கி போட்டு வறுத்துருச்சு. பஜ்ஜி போண்டா மாவு எடுத்து தண்ணி ஊற்றிக்கிறாங்க. சரி, தண்ணி ஊற்றினா நல்லா கரண்டி வச்சு கலரி விட்டுக்குது. இது கையிலே கலரிடலாமே. சரி, வெட்டுக்கிளியை எடுத்து அதில் போட்டு பெரட்டி எடுத்துக்கிறாங்க. அந்த பக்கோடாக்குதே ஒட்டவே இல்லையாண்ணா. இது வந்து ஏற்கனவே வறுத்துக்கிட்டு இருந்த வெட்டுக்கிளி போல இருக்குது. சரி, இது நல்லா கருகு விட்டு எடுத்துக்கிறாங்க. இது எதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்குது? ஒன்றும் புரியலை. சரி, இப்போ மசாலாவில் ஒட்டவே இல்லையே, அதை அப்படி எடுத்து பெரட்டி வைக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து பக்கோடா போட ட்ரை பண்ணால் எப்படி போடுவோமோ அந்த மாட்டிக்க இந்த புளியும் போடுது. சரி பாருங்கள், ஒட்டவே இல்லை. பக்கோடா தனியாக கிடக்குது, வெட்டுக்கிளி தனியாக கிடக்குது. சரி, அதை எடுத்து வச்சுக்குது. சரி, இப்போ உப்பு போட்டு தின்ன. ஓ, அம்பிட்டுதேன் போல். இன்னொரு மசாலா என்னத்தையும் போட்டுக்குது, நல்லா கலரி விட்டுக்குது. இது வந்து சாதா வெட்டுக்கிளி போல, வேறு வெட்டுக்கிளி, பக்கோடா இல்லை. இது பக்கோடாவே தெரியலையே, தின்னுக்குது.